சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஆறாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்தாவது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இரண்டு வசனங்களும் ஆசீர்வாதமான வார்த்தைகள். இந்த எழுபத்தி ஆறாவது வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உமது கிருபை என்னை தேற்றுவதாக. உலக பிரகாரமான வாழ்க்கையில நம்மை தேற்றுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அதற்கு அவருடைய ஆயுதம் என்ன? உம்முடைய கிருபை என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் நம்மை தேற்றுகிற ஒரு நல்ல தெய்வமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையின் வழியாக கடந்து வந்தாலும் சரி, நம்மை தேற்றுகிற ஆண்டவர் நம்மோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும்போது, ஆண்டவரே உமது அடியனுக்கு நீங்க என்ன செய்திருக்கிறீங்க? வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. உம்முடைய அடியனுக்கு நீங்க என்ன செய்திருக்கிறீங்க? வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அது என்ன? உம்முடைய கிருபை என்னை தேற்றுவதாக. இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரால் தேற்றப்படக்கூடிய அனுபவங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும்போது தம்முடைய பிள்ளைகளை பார்த்து, ஜனங்களை பார்த்து சொல்லும்போது இவ்வாறு சொல்லுகிறான். என மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இங்க ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை, என் கிருபை என்ன செய்யாது? உங்களை விட்டு விலகாது. அதே போல ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல பார்க்கிறோம். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டாலும் சரி, நாம் நம்முடைய வாழ்க்கை கடினமான ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆனால் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவரை பிடித்து கொள்வோமே என்றால், ஆண்டவரே நீங்க எனக்கு வேண்டும், இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில உம்முடைய உதவி எனக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் எந்த சூழ்நிலையில நம்முடைய நம்முடைய ஆண்டவரை நம்ம பிடித்தாலும் அவர் தம்முடைய கிருபையை அனுப்பி நம்மை பலப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் உண்மையுள்ள ஆண்டவர். இன்றைக்கு ஒரு உண்மை சம்பவத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னவென்றால், ஒரு அறுபத்தி ஐந்து மதிக்க மதிக்கத்தக்க ஒரு முதியவர், அவர் தன்னுடைய வாழ்க்கையில தோற்று போய்கொண்டே இருந்தார். பிறந்ததிலிருந்து அவருடைய வாழ்க்கையில தோல்வி, அம்மா அப்பா இல்லாத ஒரு சூழ்நிலை, வாழ்க்கையில ஒரு தோல்வி. அப்புறம் திருமணமானது, திருமண வாழ்க்கையில மனைவிக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு நிமித்தமாக மனைவி என்ன செஞ்சிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. தோல்வி. வேலை வாய்ப்புக்காக பிரயாசப்படுறாங்க. அவர் நினைத்த ஒரு வாழ்க்கை அவருக்கு என்ன செய்யலை, அமையல, தோல்வி. இப்படி அவருடைய வாழ்க்கையில அறுபத்தி ஐந்து வயது வரை அவருக்கு தோல்வி. ரொம்ப தோல்வியின் உச்சக்கட்டத்தில் அவர் ரொம்ப சோர்ந்து போய், ஆண்டவரே என் வாழ்க்கை முழுசும் தோல்வி, என் வாழ்க்கையில ஜெயமே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சோர்ந்து போய், ஆண்டவரே ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு வாழ்க்கையை எனக்கு தந்திருக்கிறீங்கன்னு சொல்லி அறுபத்தி ஐந்தாவது வயதுல அவர் சோர்ந்து போய் அவர் என்ன செய்தாராம், உட்கார்ந்து பேப்பரை எடுத்து கிறுக்கி கொண்டே இருந்தாராம். அப்போ கிறுக்கி கொண்டே இருக்கும்போது அந்த இடத்துல அவர் தன்னை அறியாமலே அந்த பேப்பரில் குக்கிங் அப்படின்னு எழுதினாராம். குக்கிங் அப்படின்னா சமையல். அப்போ தன்னை அறியாமலே அந்த பேப்பரில் குக்கிங்னு எழுதினாராம். அப்போ சோர்ந்து போய் அந்த பேப்பரை, எந்த பேப்பரை கையில் வச்சு எழுதினாரோ கிறுக்குனாரோ அந்த பேப்பரை எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அதில் குக்கிங் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போது அதை எடுத்து பார்க்குறாரு. என்ன, நம்ம அறியாமல் நம்ம என்ன செய்திருக்கிறோம், நம்ம சமையல் சொல்லி எழுதியிருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. என்ன அப்படின்னா, அவர் சின்ன வயதில் அம்மா அப்பா இல்லாமல் இருந்ததுனால அவருக்கு சின்ன வயதில் சமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் தான் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்துருக்கிறார். அப்போது அந்த அறுபத்தி ஐந்தாவது வயதில் அவர் என்ன செய்கிறாருன்னா, சரி என்ன செய்வோம், ஏதோ ஒரு நோக்கத்தோடு நம்ம குக்கிங்னு எழுதுறோம்னு சொல்லி அவர் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறார். அந்த வேலை சிறப்பாக செல்லுகிறது. கர்த்தர் அந்த காரியத்தை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து அறுபத்தி ஐந்தாவது வயதுக்கு அப்புறம்தான் அவர் வெற்றியையே என்ன செய்கிறார், அடைகிறார். அப்படி என்றால் அந்த அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் கர்த்தருடைய கிருபை அந்த மனிதனோடு கூட என்ன செய்தது, இருந்தது. அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் வாழ்க்கையில தோற்று போனார். ஆனா ஆண்டவர் ஒரு முறை கூட அவர் கூட அவர் கைவிடலை.
இன்றைக்கும் இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்ம நம்முடைய வாழ்க்கையில தோல்வி என்பது கிடையாது. காரணம் என்ன? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் தோற்று போக மாட்டோம். காரணம், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தோற்று போகும் பொழுதெல்லாம் அவருடைய கிருபை நம்மை தேற்ற வேண்டும். நாம் தோற்று போகும் பொழுதெல்லாம் இமைப்பொழுது என்ன செய்த, என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆனால் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிற ஆண்டவருடைய உதவி நமக்கு வேண்டும். நாம் தோற்று போகும் பொழுதெல்லாம் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லுகிற தேவனுடைய உதவி நமக்கு வேண்டும். இப்படி அந்த தேவனுடைய உதவி நமக்கு இருக்கும் பொழுது அந்த கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி, அந்த கிருபையினால் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி நம்மை பலப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். தாவீதுக்கு அந்த கிருபையை கர்த்தர் தந்தார். தாவீது சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் ஆண்டவரே எனக்கு உம்முடைய கிருபை வேண்டும் என்று சொல்லி ஜெபித்ததுனால அவருடைய வாழ்க்கையில தோல்விகள் வந்தாலும் ஜெயத்தை பெற்றுக்கொண்டார். காரணம் அந்த தேவனுடைய உதவி. இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். அந்த கிருபை உங்களை தேற்றுவதாக, அந்த கிருபை உங்களை ஆசீர்வதிப்பதாக. தாவீதை ஆசீர்வதித்த தெய்வம் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஆறாவது வசனம். இந்த வசனத்தை வாசிக்கும் போது, ஆண்டவரே எனக்கு உம்முடைய கிருபை வேண்டும், நான் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் என்னை பலப்படுத்துகிறதற்கு உம்முடைய கிருபை வேண்டும், என்னை ஆசீர்வதிப்பதற்கு உம்முடைய கிருபை வேண்டும், உம்முடைய கிருபையை தந்து என்னை ஆசீர்வதிங்க என்கின்ற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். நீர் உமது அடியனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக. கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.